இடைவெளி முடிவுக்கு வரப்போகிறது. உச்சக்கட்ட முன்னேற்றம் அப்படிங்கிறது முதல் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்கள் விளையிலே இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு சில சில பிரச்சனைகள் வந்து சேரும். அப்போ நீங்க இந்த நான் மிதுன ராசியில பிறந்திருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணும், நான் நல்லா இருக்கணும், அடுத்தடுத்த கட்டத்தில் நான் நல்ல சக்சஸ்ஃபுல்லாக நான் போகணும் அப்படின்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா,
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நம்மளுடைய விலாக் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல தகவல்களை நம்ம பார்த்துட்டே வந்துட்டு இருந்தோம். அதே மாதிரி ஆன்மீக வல்லுநர்கள், ஜோதிட ஆலோசகர்கள் இவங்க எல்லோருமே நம்மளுடைய விலாக் மூலமா உங்களை மீட் பண்ண போறாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அந்த வகையில இன்றைக்கு ஒரு புதுமையான பதிவை நான் உங்களுக்காக கொடுக்க போறேன். ஆவணி மாதத்தினுடைய ஒவ்வொரு ராசிக்கான பலன்களையும் துல்லியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இதை கொடுக்கக்கூடிய நபரை பத்தி நான் உங்ககிட்ட சொல்றேன். ஸோ இவர் ஜோதிட விபூஷன் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள். இவர் தான் இந்த ஆவணி மாதத்தினுடைய ராசி பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் துல்லியமாக கணிச்சு நமக்காக வந்து சொல்ல காத்திருக்காங்க. ஸோ இவரை பத்தி நீங்க நிறைய கேள்விப்பட்டிருக்கலாம். ஸோ ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்கள் சொன்ன பல பதிவுகளில் நிறைய கமெண்ட்ஸ் வந்து அவருக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் அவர் சொன்ன பலன்கள் மூலமாக பலனடைந்தவர்கள் பல பேர் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுடைய ஆர்த்தி விழாக்காக ஆவணி மாத ராசி பலன்களை சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி துல்லியமாக கணிச்சு நமக்காக சொல்லியிருக்காரு. அவரை தான் இப்போ நீங்கள் அடுத்து மீட் பண்ண போறீங்க. இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நிறைய ஜோதிட ஆலோசகர்கள் இருப்பீங்க. உங்களுடைய கணிப்புகளையும் எங்க பிளாக்ல இருக்கக்கூடிய ரசிக பெருமக்களுக்கு, உறவுகளுக்கு சொல்லணும், தெரியப்படுத்தணும்னு நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்க எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய அந்த பதிவுகளையும் மக்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாங்கள் ஆவலோட காத்திருக்கோம். கண்டிப்பா எங்களை கமெண்ட் மூலமாகவோ இல்லை பிரைவேட் மெசேஜ் மூலமாகவோ நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களுடைய பதிவுகளையும் இங்க மக்களிடம் எடுத்து செல்ல நாங்கள் காத்திருக்கோம். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாம தொடர்ந்து இன்னும் நிறைய ஆலோசகர்கள் நமக்கான பதிவுகளை கொடுத்திருக்காங்க. அதையெல்லாம் அடுத்தடுத்த பதிவுகளில் கண்டிப்பா நீங்க வந்து பார்க்க போறீங்க. இதுல எந்த பதிவு உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகைகளில் அமையுதோ அதுதான் எங்களுடைய வெற்றியின் ரகசியமா நாங்க பார்க்கிறோம். கண்டிப்பா இந்த பதிவின் மூலமாக நீங்க பலன் பெறணும்ன்றது தான் எங்களுடைய வாழ்த்துக்கள். இப்போ டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியார் அவர்களுடைய ஆவணி மாத பலன்களை பார்க்கலாம்.
ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜென்ம பத்திரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். மாதா பிதா குரு குலதேவதா துணை கொண்டு உலகெங்கும் வாழக்கூடிய VJ AARTHI VLOG நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். தற்போது நாம் பார்க்கக்கூடியது ஆவணி மாத ராசி பலன்கள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு ஒரு சிறப்பு உண்டு. இப்போ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா மேஷத்தில் இருந்தால் சித்திரை மாதம், ரிஷபத்தில் வந்தால் வைகாசி மாதம், மிதுனத்தில் இருந்தால் ஆனி மாதம், கடகத்துக்கு வந்தால் ஆடி மாதம். அதே சூரியன் ஆவணி மாசத்துல சிம்மத்துக்கு வந்தால் சிம்மன் சிம்மம் ராசி அப்படிங்கிறது சூரிய பகவானுடைய சொந்த வீடு மாதிரி, சொந்த வீடு. அப்ப இந்த ராசி பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது ஆவணி மாத ராசி பலன்கள் பனிரெண்டு ராசிக்குமே எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். அப்ப இந்த பன்னிரெண்டு ராசி பலன்கள் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது ஆவணி மாதம் ஒன்னாம் தேதி எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். முதலாவதாக மேஷத்துல கிரகங்கள் கிடையாது, ரிஷபத்துல சந்திரன், அடுத்ததாக சூரியன், அடுத்ததாக சுக்கிரன் குரு ஜாதகத்துல மிதுனத்துல இருக்கார், கடகத்துல புதன், அதே போல சிம்மத்துல சூரியன் கேது, கன்னில செவ்வாய், துலாம் விருச்சகம் தனுசுல கிரகங்கள் கிடையாது, மகரத்துல கிரகங்கள் கிடையாது, கும்பத்திலே ராகு, சனி வக்கரகதிங்கிறதுனால மீனத்துல சனி வக்கரகதின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி இருக்கக்கூடிய கிரக நிலையில நமக்கு ராசி பலன்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும்? பன்னிரெண்டு ராசி பலன்கள் ஆவணி மாசத்துக்கு நமக்கு என்ன சொல்றது, நமக்கு என்ன உணர்த்துறது, நம்ம எந்த கோவிலுக்கு போகணும், என்ன பரிகாரம் பண்ணணும், நம்மளுடைய வாழ்வாதாரம் நமக்கு எப்படி இருக்கும், நம்மளுடைய திருமண வாழ்க்கை, நம்மளுடைய தொழில், மற்ற விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், இந்த ஆவணி மாசத்துல இருக்கக்கூடிய சிறப்புகள் என்னென்ன. முதல் சிறப்புகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கும் பொழுது விநாயகர் சதுர்த்தி வருது. ரொம்ப விசேஷமான ஒரு நாள். ஆவணி மாசத்துல வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தி ரொம்ப விசேஷமான ஒன்று. ஆவணி மாதம் இருபத்தி மூணாம் தேதியில மகாலய பட்சம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அதுலேருந்து பதினஞ்சு நாள் தான் மகாலய அமாவாசை அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மகாலய பட்சம் பதினஞ்சு நாள் அப்படிங்கிறது சைவமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நாள், அசைவம் எடுக்க மாட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு மிக அதி உன்னதமான நாள். ஆவணி இருபத்தி ஏழாம் தேதி மகாபரணி என்று சொல்லக்கூடிய அதி உன்னதமான ஒரு நட்சத்திரத்துடைய நாள், மகாபரணி என்று சொல்லக்கூடிய ஒரு நாள். இந்த மாதிரி சுப விசேஷ நாட்களிலே இந்த ஆவணி மாசத்துல பிரதோஷங்கள், ஏகாதசி, சஷ்டி இது போன்ற மிக முக்கியமான நாட்கள் எல்லாமே இந்த ஆவணி மாசத்துல வருது. அப்ப இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும், இந்த பன்னிரெண்டு ராசிகள் ஒவ்வொரு கிரகத்துக்கும் எப்படி இருக்கும், மேஷ ராசிக்கு எப்படி இருக்கும், ரிஷப ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்போ நான் சொல்றது முழுக்க பொது பலன்கள் தான். ராசிக்கான பன்னிரெண்டு ராசிக்கான ஆவணி மாதத்திற்கான பொது பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க அனுப்பி நீங்கள் இங்கே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்கும், நீங்கள் கேட்டு உங்களுடைய சந்தேகங்களை தெரிந்து கொள்ளலாம். மிதுன ராசி நேயர்களை உங்களுக்கு எப்படி இருக்கும்? மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசி, அதே போல புனர்வசு நட்சத்திரம் மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கான ஒரு வார்த்தை இடைவெளி முடிவுக்கு வரப்போகிறது. உச்சக்கட்ட முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்க ஜாதகத்தில் வரப்போகிறது. என்ன சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது மிதுன ராசிக்கு சில சில மாற்றங்கள் நல்ல விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் நன்னா இருக்கு. முதல் விஷயம் அப்படின்னு எடுத்துக்கும் பொழுது பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா சிக்கல்கள் விலகி பணவரவு அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் அமையும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம், வெளிநாட்டு வாய்ப்பு, வேலையில் நிறைய பணி சுமை இருந்தாலும் வேலையில் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக சில விஷயங்கள்லாம் பண்ணுறது, சில யோகா அமைப்புக்கள்லாம் நன்னா இருக்குது. வியாபாரம், தொழில் வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் கூட நல்ல சிறப்பான ஒரு சூழ்நிலை இருக்கும். அகலக்கல் வைக்காமல் போனீங்கன்னா சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் எடுத்துனோன்னா கணவன் மனைவி நல்ல சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்து மறையும். அதுக்காக கோச்சிண்டு போகக்கூடாது. குடும்ப உறவினர் உறவினர் பிரச்சனைகளிலே சில சமாதானங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்டது, திருமணம் மறுமணம் இதெல்லாம் பேச்சுவார்த்தையெல்லாம் சுமூகமாக நடந்து அதெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் சிறப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. திருமண வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். தொழிலில் நல்ல லாபம் ஏற்படக்கூடியதாக இருக்கும். பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட்லாம் ஓரளவுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். வீண் வழக்குகள்லாம் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். விவாகரத்து வழக்காக இருக்கட்டும், ஏதாவது தேவையில்லாமல் சில வழக்குகள்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த வழக்குகள்லாம் ஒரு முடிவுக்கு வரத்துக்கான இருக்குது. அதே போல் மாணவ மாணவிகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது போட்டிகள் அதிகம் இருக்கும். பரீட்சைகளில் நல்ல வெற்றி அடையக்கூடிய யோகங்கள் உண்டு. அதே போல் சில பேருக்கு சுவாச குறைபாடு அப்படிங்கிறது இருக்கும். கன கவனமாக இருக்க வேண்டும். நரம்பியல் சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்கும், கவனமாக இருக்கணும். அதே போல் அதிர்ஷ்ட தெய்வமானது மகாவிஷ்ணு மகாலட்சுமி உங்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வமாக எப்போதுமே இருக்கும். அதிர்ஷ்டமான ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா பதினெட்டாம் தேதி ரொம்ப சிறப்பான நாளாக இருக்கும். இருபத்தி நாலு இருபத்தி எட்டெல்லாம் சிறப்பான ஒரு நாளாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்தாம் எண் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும். மஞ்சள் நிறம் உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான ஒரு சில சூழ்நிலைகள் இருக்கும். அதே போல் பூர்வீக சத்து சம்பந்தமான சில விஷயங்கள் இருக்குது. என்றைக்குமே அது கொஞ்சம் பிரச்சனையில் இருக்கும். பங்காளிகள் சண்டை, சின்ன சின்ன பிரச்சனைகள், ரிலேஷன்ஷிப்னால நிறைய பிரச்சனைகள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. தெரிந்தோ தெரியாமலோ நிறைய விஷயங்கள்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள், பிரச்சனைகள் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெண்களுக்கு அப்படின்னு எடுத்துக்கும் போது ஓரளவுக்கு நல்ல யோகமாக இருக்குது. உடல்நிலை பாதிப்பு இருக்குது. பெண்கள் கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் செலுத்த வேண்டும். மாணவர்கள்லாம் ஓரளவுக்கு கொஞ்சம் படிப்பில் இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணினால் சிறப்பு. அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அவப்பெயர் வரக்கூடிய யோகங்கள் உண்டு. அவப்பெயராக வரும், தேவையில்லாத கெட்ட பேர் வரும். என்னதான் நீங்கள் பார்த்து பார்த்து கரெக்டாக சில விஷயங்கள் பண்ணினாலும் யாராலையாவது உங்களுக்கு ஒரு அவப்பெயர் வரும். முக்கியமாக பெண்களால் அவப்பெயர் வரத்துக்கான வாய்ப்பு இந்த ஆவணி மாசத்துல உண்டு. கவனமாக இருங்க.
ஷேர் மார்க்கெட் பொறுத்த அளவுக்கு ஓரளவுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக அரசியலிலே இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுக்கு சில சில பிரச்சனைகள் வந்து சேரும். ஸோ என்ன பண்ணணும், எப்படி பண்ணணுங்கிறத சில விஷயங்கள் பார்த்து பண்ணுங்க. கலைத்துறையிலே இருப்பவர்களுக்கு புதிய சில வாய்ப்புகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விவசாயத்துறையில் இருப்பவர்களுக்கு பாதி லாபம் இருக்கும். நல்ல நிகரற்ற நிறைய லாபம் இருக்கும்னு சொல்ல முடியாது, சில சில லாபங்கள் வந்து சேரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி பொறுத்தளவுக்கு சில பேருக்கு வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு சில விஷயங்கள் பண்ணாட்டாலும் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ வந்து இதுக்கு லாய்க்கு இல்லை, அதுக்கு லாய்க்கு இல்லை, தேவையில்லாத பிரச்சனைகள். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண விஷயமே கூடி வராமல் இந்த மாதிரியான நிறைய சில சில பிரச்சனைகள்லாம் நிறைய கூடிண்டே தான் இருக்குது, பிரச்சனை இருந்துகிட்டே தான் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த நான் மிதுன ராசியில் பிறந்திருக்கேன், எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்கணும், நான் நல்லா இருக்கணும், அடுத்தடுத்த கட்டத்தில் நான் நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக நான் போகணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அதிராம பட்டணத்திலே இருக்கக்கூடிய அபய வரதீஸ்வரர் ஆலயம் அப்படின்னு இருக்குது. அந்த ஆலயத்திற்கு நீங்கள் போய் பூஜைகள் செய்து மனசால நிறைய நல்ல பூஜைகள் செய்து பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நிறைய கஷ்டங்கள் தீரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குழப்பங்களும் ஸ்ட்ரெஸ்ஸும் பிரச்சனைகளும் எதுவுமே எனக்கு முடிவுக்கு வராதா, எப்போதான் எனக்கு முடிவுக்கு வரும், நான் இப்படியே தான் இருக்கணுமா, எனக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள் எனக்கு வராதா அப்படிங்கிற மாதிரியான கவலைகள் அதிகமாக இருக்குது. புனர்பூச நட்சத்திரம் ஓரளவுக்கு சமாளிச்சிடுறாங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம் கொஞ்சம் படிப்பில் டல் அடிக்குது, இருந்தாலும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் அப்படி இப்படி சமாளிச்சிடுறாங்க. இதில் கொஞ்சம் கஷ்டப்படுறது யாருன்னு கேட்டால் திருவாதிரை நட்சத்திரம் தான். ஸோ இந்த ராசிக்காரர்கள் நான் சொல்லியிருக்கக்கூடிய அபய வரதீஸ்வரர் ஆலயத்துக்கு போயிட்டு வாங்க. ஆவணி மாதத்தில் நேரம் கிடைக்கும்போது கண்டிப்பாக ஒரு தடவை போயிட்டு வாங்க. நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அமோகமாக நடக்கும். சுபம்.
ஸோ இன்னைக்கு இந்த ஆவணி மாத பலன்களை இந்த பதிவின் மூலமாக நீங்கள் எல்லோருமே பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. உங்கள் ராசிக்கு நீங்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும், எவ்வளவு விஷயங்கள் உங்களுக்கு நடக்க போகுது, எவ்வளவு பாசிட்டிவிட்டி உங்களுக்கு கிடைக்க போகுது, எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த மாதிரி நிறைய ஆலோசகர்கள், நிறைய ஜோதிட வல்லுநர்களை தொடர்ந்து நம்ம சந்திக்க தான் போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஆன்மீக தகவல்களையும் நானும் உங்களுக்காக கொண்டு வந்து சேர்க்க தான் போகிறேன். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.